அரிசி, இந்தியன் கிரிக்கெட் டீமோட சமீபத்திய டெஸ்ட் கிரிக்கெட் மேட்ச் எப்படி இருக்குன்னு பார்த்தேன்னா, 25 ஆண்டுகளுக்கு பிறகு சவுத் ஆப்பிரிக்கன் டீம் இந்தியால வந்து இந்தியா வின் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி நியூசிலாந்து டீம் இந்தியால வந்து 13 வருஷத்துக்கு பிறகு இந்தியா வின் பண்ணிட்டாங்க. ஸோ அகெயின் கௌதம் கம்பீர் இன்னும் ஒரு 3-4 வருஷம் ஒரு ஹெட் கோச்சா தொடருவார் அப்படின்னா இந்தியன் டீம் ஆனது டெஸ்ட் கிரிக்கெட்ல இருந்து தூக்கி ஓரங்கட்டி வச்சிருவாங்க. ஸோ அந்த நிலைமையில தான் இப்போ இந்தியன் கிரிக்கெட் டீமோட ஒரு டெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் இருக்கு. அண்ட் இந்த மேட்ச் முடிஞ்ச அப்புறமா, ஐ மீன் இன்னைக்கு நடந்த அந்த சவுத் ஆப்பிரிக்கால நல்ல பகிரங்கமா தோத்த பிறகு ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வைக்கிறாங்க. அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்ல ஹெட் கோச்சான கௌதம் கம்பீர் கிட்ட சில கொஸ்டின்ஸ் முன் வைக்கிறாங்க. பட் அவரோட பதில்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா, இதுக்கு நான் மட்டும் காரணம் கிடையாது, என்டையர் இந்தியன் கிரிக்கெட் டீமும் வந்து இதுக்கு ரெஸ்பான்சிபிள், அண்ட் ஒவ்வொரு பிளேயர்ஸுமே இதுக்கு ரெஸ்பான்சிபிள் அப்படின்றதான் நான் வந்து கண்டிப்பா சொல்லணும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா, அவருக்கு வந்து அந்த ஒரு சோல் ரெஸ்பான்சிபிலிட்டி அவரால் ஏத்துக்க முடியல. ஓகே, ஸோ அவருக்கே தெரியுது, மேபி அவருக்கு ஃபீல் ஆயிருந்திருக்கலாம், இன்னும் கொஞ்சம் விட்டாச்சுன்னா நம்ம வந்து மிதிச்சு வெளில போட்டுருவானுங்க அப்படின்ற மாதிரி ஒரு தோணல் இருந்திருக்கலாம். பட் அவரால் அந்த ஈகோ அவருக்கு விட்டு கொடுக்க முடியல. ஸோ ஒரு கிரிக்கெட் ஃபேனா வந்து நீ எப்படி ஃபீல் பண்ற?
எஸ். லுக், இந்த டெஸ்ட் கிரிக்கெட் டவுன்ஃபால் வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. அண்ட் அதே மாதிரி ஏற்றுக்கவும் முடியாது. எதிர்பார்க்க முடியாத ஒரு ஃபெயிலியர் இது ஆக்சுவலி. அண்ட் அதே மாதிரி ஏற்றுக்கவும் முடியாது. சவுத் ஆப்பிரிக்கா வந்து இந்தியன் சாயில்ல அதே மாதிரி ஸ்பின் ஃப்ரெண்ட்லி, ஸ்பின் வந்து இந்தியாவுக்கு சாதகமாக தான் எப்பவும் இருக்கும். ஃபர்ஸ்ட் மேட்ச்ல ஸ்பின் ஃப்ரெண்ட்லி பிச்சஸ்ல வந்து இந்தியா தோக்கடிச்சாங்க. செகண்ட் மேட்ச்ல டிஃபரெண்ட் பிச், இதுலயும் இந்தியா தோக்கடிச்சிருக்காங்க. ஸோ கண்டினியூஸா 5 டெஸ்ட் மேட்சஸ் வந்து இந்தியா தோத்துருக்குன்னா சம் வீக்னஸ் is there. சில வீக்னஸ் வந்து இந்தியன் டீம்ல இருக்கு, சில பிரச்சனைகள் இந்தியன் டீம்ல இருக்கு. இதுல வந்து இந்தியன் பிளேயர்ஸை குத்தம் சொல்றதா, ஆறு கோச்சஸை குத்தம் சொல்றதா, ஆறு செலெக்ஷன் கமிட்டியை குத்தம் சொல்றதாங்கிறது வந்து செகண்டரி. பட் சில பிரச்சனைகள் இருக்கு. இந்த பிரச்சனையை வந்து கண்டிப்பா பிசிசிஐ ஆராயணும். அண்ட் கௌதம் கம்பீர் வந்து பார்த்தீங்கன்னா சில ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். ஓகே, இந்த ஃபெயிலருக்கு நானும் ஒரு காரணம் தான் எங்கிறத வந்து கௌதம் கம்பீர் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். அதை வந்து பிரஸ் கான்ஃபரன்ஸை கண்டிப்பா சொல்லியிருக்கணும். இதுதான் பொதுமக்கள் எக்ஸ்பெக்ட் பண்றாங்க இல்லையா? ஒரு கோச் வந்து ஃபெயில் ஆகும்போது பேட்ஸ்மேனை பிளேம் பண்றது, அண்ட் பவுலர்ஸை பிளேம் பண்றது, டீமர்ஸை பிளேம் பண்றது, இது யாருமே வந்து ஏத்துக்க மாட்டாங்க. இது ஸ்பெக்டேட்டர்ஸ் வந்து ஏத்துக்க மாட்டாங்க, ஃபேன்ஸ் ஏத்துக்க மாட்டாங்க. கௌதம் கம்பீர் வந்து கிரெடிபிலிட்டி தேடுறதை விட்டுட்டு ஏசியா கப்ல நான் ஜெயிச்சேன், அதுல நான் வந்து கோச்சா இருந்தேன், சாம்பியன்ஸ் ட்ராஃபில நான் ஜெயிச்சேன், அதுல நான் கோச்சா இருந்தேன், இந்த மாதிரி விஷயத்த சொல்றதை விட்டுட்டு டெஸ்ட் மேட்ச்ல இந்தியா ஃபெயிலா இருக்கு, இந்த சுச்சுவேஷன் என்னது, ஏன் ஃபெயிலா இருக்கு, ஏன் வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷன் இந்தியன் பிச்சர்ஸ்ல வந்து இந்தியாவால 60 ஓவர்ஸ் 70 ஓவர்ஸ் விளையாட முடியல, 140 240 ரன்ஸ் எடுத்துட்டு இந்தியா தோக்கிறதுக்கான காரணம் என்ன? அது 400 ரன் வித்தியாசத்தை இந்தியா தோத்துருக்காங்க.
எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்தியாவை வந்து த்ரீ டைம்ஸ் விளையாட விட்டாலும் இந்தியா ஜெயிக்க மாட்டேங்குது டெஸ்ட் மேட்ச்ல. அவ்வளோ அவ்வளோ கேவலமா இந்தியாவோட பிளேயிங் லெவல் இருந்திருக்கு. ஆக்சுவலி பிளேயர்ஸ் வந்து ரொம்ப லோ கான்ஃபிடன்ஸா ஃபீல் பண்றாங்க. ரொம்ப ரொம்ப லோ கான்ஃபிடன்ஸ். அவங்க ஒரு விளையாடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம ஏனோ தானோ விளையாடுறாங்க. ரிஷப் பந்த் வந்து அவருடைய அட்டாக்கிங் பிளேயர் பிளே, ரிஷப் பந்த் வந்து அட்டாக்கிங் பிளேயருங்கிறது ஃபைன் தான். பட் சுச்சுவேஷன் சில டைம்ல வந்து சுச்சுவேஷன் is very very important. இந்த சுச்சுவேஷன் வந்து அடாப்ட் பண்ண மாட்டேங்கிறாரு. அவர் இந்த டைம்ல வந்து கேப்டனா இருக்காரு. கேப்டனா இருக்கும்போது சில ரோல்ஸ் எடுக்க வேண்டியதா இருக்கு. அந்த ரோல்ஸை கரெக்டா எடுக்க மாட்டேங்கிறாரு. ஸோ இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அவர் மிஸ் பண்ணிட்டாரு. அவர் கேப்டனா இருந்துட்டு இந்த மேட்ச் ஜெயிச்சிருந்தாருன்னா மேபி அவருக்கு ஒரு கேப்டன்ஷிப் திரும்ப கிடைச்சிருக்கும். பட் அவர் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இழந்துட்டாரு. அவருடைய அட்டாக்கிங் மோட் வந்து என்டையர்லி ஃபெயிலியரா இருக்கு. ஸோ ஒரு சிஸ்டம், இந்த டெஸ்ட் மேட்ச் சிஸ்டமே வந்து ஒரு ஃபெயிலியரா தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே. அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா, இப்போ ஒரு டீமை பொறுத்த வரைக்கும் ஆல்ரவுண்டர் அப்படின்ற பிளேயர்ஸ் வந்து கண்டிப்பா தேவைதான். பட் அந்த என்டையர் டீமே ஒரு ஆல்ரவுண்டர் டீமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சாச்சுன்னா, கண்டிப்பா வந்து நிறைய இடத்துல வந்து அது சரிவுகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன் அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு கேம்லயுமே ஒரு கேம் சேஞ்சர் அப்படின்னு ஒரு பிளேயர் இருப்பாங்க. ஒரு ஒரு சடனா அந்த அந்த என்டையர் கேமே வந்து ஒரு அப்படியே வந்து ஒரு டேர்ன் ஆயிடும்.
எஸ்,
ஸோ மேபி பவுலரா இருக்கலாம், ஒரு பேட்ஸ்மேனா இருக்கலாம், இல்ல ஒரு ஒரு பெஸ்ட் ஃபீல்டரா இருக்கலாம்.
specialist player.
ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலைஸ்டு பிளேயர் அப்படின்னு சொல்றதுக்கு பெருசா யாருமே கிடையாது. எல்லாமே ஆல்ரவுண்டரா இருக்காங்க. அண்ட் மேபி our entire டீமே நம்ம ஆல்ரவுண்டர் ஆக்கிட்டோம்னா நம்ம ஃபுல்லா கிரிக்கெட் உலகத்தையே நம்ம வந்து தலைகீழா மாத்திடலாம் அப்படின்னு கௌதம் கம்பீர் ட்ரீம் பண்ணிட்டாரா அப்படின்னு தெரியல.
<laughs>
அதுதான் இனி ஒரு ஒரு வீக்னஸா எனக்கு தோணுது.
Correct Bala. Yes, correct Bala, correct. Actually நீ சொல்ற அந்த வேர்டு ஸ்பெஷலிஸ்ட் பேட்ஸ்மேன், இதற்கு முன்னாடி வந்து விராட் கோலி ஸ்பெஷலிஸ்ட் பேட்ஸ்மேன் இருந்தார். அவரால் வந்து 300 balls, 400 balls or 250 balls வந்து ஃபேஸ் பண்ண முடியும். நின்று விளையாடுவார். இந்த கண்டிஷன்ஸ்ல எல்லாம் வந்து நின்று விளையாடுவார். அண்ட் அதே மாதிரி புஜாரா வந்து 400 balls, 500 balls வரைக்கும் நின்று விளையாடுவார். 500 balls, 300 balls நின்று விளையாடி 100 ரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பிளேயர் தான் புஜாரா. ஸோ பேட்ஸ்மேன் வந்து நின்று விளையாடக்கூடிய பேட்ஸ்மேன் இந்தியன் டீம்ல கிடையாது. அந்த ஸ்பெஷலிஸ்ட் பேட்ஸ்மேன் முன்னாடி எல்லாம் முரளி விஜய் இருந்திருந்தாங்க, ஷிகர் தவான், அதுக்கு பிறகு விராட் கோலி, புஜாரா, ரஹானே. ஸோ இந்த மாதிரி ஒரு பெஸ்ட் பிளேயர்ஸ் இருந்திருந்தாங்க. இப்போ இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றதுக்கு தெரியல உண்மையிலே. அவங்களுக்கு அவங்க வந்து யங்ஸ்டர்ஸ் தான் இந்தியன் டீம்ல வந்திருக்காங்க. பட் இருந்தாலும் அவங்க எல்லாருமே வந்து ரஞ்சி டிராஃபில பல வருஷமா விளையாடி இருந்த பிளேயர்ஸ். ஸோ இந்தியால வச்சு தோக்குறது வந்து கண்டிப்பா நம்மளால ஏத்துக்க முடியாது. இந்தியால அவங்க ஆல்ரெடி வந்து ரஞ்சி டிராஃபில 5 இயர்ஸ் 6 இயர்ஸா 6000 7000 ரன்ஸ் ஸ்கோர் பண்ணி தான் அவங்க இப்ப இந்த கண்டிஷன்ஸ் வந்திருக்காங்க. ஸோ அவங்களால வந்து பெர்ஃபார்ம் பண்ண முடியலன்னா ஸோ இது ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு தான் புரிஞ்சுக்க முடியுது. அண்ட் அதே மாதிரி கௌதம் கம்பீர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரவுண்டர்ஸ்க்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு மெயின் ரீசன் வந்து நினைக்கிறேன்னா, 11 பிளேயர்ஸும் நான் சொல்லும்போது இறங்கணும்.
ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வாஷிங்டன் சுந்தர் வந்து ஓப்பனிங் இறங்கு, வாஷிங்டன் சுந்தர் ஓப்பனிங் இறங்கணும். அண்ட் அதே மாதிரி குல்தீப் யாதவ் வந்து இன்னைக்கு 4-1 இறக்கி இருந்தாரு. நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் 130 பால்ஸ் வந்து அவர் ஃபேஸ் பண்ணியிருந்தாரு. அதனால இன்னைக்கு 4-1 இறக்கியிருக்காரு. ஸோ ஒரு புதிய ஆல்ரவுண்டர் கிடைச்சிருக்காரு. ஸோ எனக்கு என்ன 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 மீனிங்ல இதெல்லாம் இறக்குறான்னு தெரியல. ஆக்சுவலி ஆல்ரவுண்டர்ஸ்ங்கிறது ஒரு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டீம்ல வந்து ஒரு ஆல்ரவுண்டர் எதிர்பார்ப்பாங்க, ஒரு பவுலிங் ஆல்ரவுண்டர் எதிர்பார்ப்பாங்க. ஏன் பவுலிங் ஆல்ரவுண்டர் எதிர்பார்ப்பாங்கன்னா பவுலிங் பண்ண தெரிஞ்சிருக்கணும் அண்ட் கொஞ்சம் பேட்டிங் பண்ண தெரிஞ்சிருக்கணும். பவுலிங் இம்பார்ட்டன்ட் பிளஸ் பேட்டிங் வந்து கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி இர்ஃபான் பதான் ஒரு பவுலிங் ஆல்ரவுண்டர் இருந்தாரு. தென் ஹர்திக் பாண்டியா வந்தாங்க. ஸோ இப்போ வந்து என்டையர்லி ஒரு ஆல்ரவுண்டிங் டீமை வந்து உள்ளாடி கொண்டு வந்துட்டு டெஸ்ட் கிரிக்கெட் விளையாட தெரியலன்னா யாரை பிளேம் பண்றது? கண்டிப்பா கோச் தான் பிளேம் பண்ணணும். அவர் தன்னைத்தானே okay yes something mistake is done by me எங்கிறத வந்து அவர் உணரல. அவர் உணர்ந்துட்டாருன்னா மேபி சேஞ்சஸ் கொண்டு வருவாரு. அவர் உணர்றதுக்கான டைம் இன்னும் நிறைய தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். மேபி பிசிசிஐ அவரை சேஞ்ச் பண்ணாதான் அவர் ரூம்ல இருந்து உணர்வார்னு நினைக்கிறேன். சம்டைம்ஸ் அப்படிதான் நடக்கும் இல்லையா? சில பிளேயர்ஸ்க்கு வந்து வந்து அவரை அந்த பொசிஷன்ல இருந்து தூக்குனாதான் உணருவாங்க. சம்டைம்ஸ் அவர் உணராமே போயிடுவாரு. லைஃப் ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க பிளேம் பண்ணிட்டே போயிடுவாரு. It's upon him actually.
இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு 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 ஹெட் கோச்சா இருக்கும்போது இப்போ ஒரு வின்னிங் கிரெடிபிலிட்டியை வந்து அத மேட்சை பாக்குற மேட்சை ரசிக்கிற கிரிக்கெட் ஃபேன்ஸ் தான் அவருக்கு அந்த கிரெடிட்டை கொடுக்கணும். அவரே சொந்தமாக கிரெடிட்டை எடுத்து பாக்கெட்ல வச்சுக்க கூடாது.
Yes
ஓகே, அதே சேம் டைம் ஒரு ஃபெயிலியர் ஆகுதுன்னா அந்த ஃபெயிலியரை வந்து முதன்மையா நின்று அவர் தான் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கணும். Then only he will be called as a coach.
yes
Okay, அந்த கோச்சுக்கான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்னா, ஒரு டீம் வந்து ஃபெயிலியர் ஆகும்போது அந்த ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து ஓகே நெக்ஸ்ட் மேட்ச்ல அவங்கள பக்காவா நம்ம ரெடி பண்ணணும், அவங்கள வந்து கான்பிடன்ஸை கொடுத்து அவங்கள மறுபடியும் ரிஃப்ரேம் பண்ண வைக்கணும் அப்படின்ற ஒரு கான்பிடன்ஸ் ஃபர்ஸ்ட் அந்த கோச்சு கிட்ட இருக்கணும்.
yes yes
and இதெல்லாம் ஒரு சைட்ல இருந்தாலும் இப்போ நம்ம சொன்ன இந்த நரேட்டிவ் எல்லாமே ஓகே தான். அண்ட் நம்ம கௌதம் கம்பீர் மேல வந்து பெரிய ஒரு பிளேம வைக்கிறோம், இது எல்லாமே இருக்கட்டும். ஸோ இன்னொரு சைட்ல என்னோட ஒரு பெர்ஸ்பெக்டிவ்னு ஒன்று இருக்கு. ஏன்னா எப்பவுமே நான் வந்து ஒரு பாசிட்டிவா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு நெகட்டிவா இருந்தாலும் சரி, அதோட இன்னொரு சைடு வந்து எப்பவுமே எனக்கு மைண்ட்ல ஒரு தாட் இப்படி இருக்குமோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு தாட் இருக்கும். ஸோ அந்த விதத்துல நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். சமீபத்துல பார்த்தீங்கன்னா இந்த 20 ஓவர் சீரீஸ், இந்த 20 ஓவர் மேட்ச் வந்த அப்புறமா இந்தியன் கிரிக்கெட் மட்டும் கிடையாது, வேர்ல்டு கிரிக்கெட்லயே பெரிய லெவல் சேஞ்சஸ் நம்ம பார்த்துட்டோம்.
yes
அது வந்து கண்கூடாவே பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு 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 பிளேயர் ஆக்ஷன்ல எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இல்ல அந்த ஒரு டி சீரீஸ் ஒரு T20 world கப்பா இருந்தாலும் சரி, இதெல்லாம் பார்த்தோன்னா உனக்கு வந்து ஒரு அப்நார்மல் ஒரு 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 ஹைப் வரதெல்லாம் நம்மளால பார்க்க முடியும்.
yes
2000 ரூபாய் டிக்கெட்டை 2 லட்சம் ரூபாய்க்கு சென்னையில விற்கிறாங்க, சென்னை நடக்கிற மேட்ச் எல்லாம் பார்த்து.
yes yes
ஸோ இந்த ஒரு ஹைப்பு மக்களுக்கு மட்டும் அந்த இம்பாக்ட் போய் சேரலன்னு தான் எனக்கு தோணுது. இது அங்க விளையாடுற டீம் மெம்பர்ஸ் இருக்குல்ல, இந்தியன் கிரிக்கெட் டீம் ஆகட்டும், இல்ல வந்து ஒரு வேர்ல்டு கிரிக்கெட் டீம்ஸ் ஆகட்டும், இந்த பிளேயர்ஸ்குள்ளேயும் இந்த இம்பாக்ட் வந்துருச்சோ அப்படின்றதுதான் இப்ப என்னோட ஒரு தாட்டா இருக்கு. ஏன்னா இப்ப நீ சொல்ற மாதிரி அந்த டைம்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ராகுல் டிராவிட் வந்து 300, 500, 400லாம் வந்து செஞ்சுரி, 400 balls 500 balls எல்லாம் நின்னு ஃபேஸ் பண்ணுவார்.
அந்த balls, yes yes yes
அப்ப வந்து நமக்கு என்ன தோணுனா, எப்பா மனுஷனுக்கு ஸ்டாமினா பயங்கரமா இருக்கு, அந்த ஒரு டிஃபென்சிவ் மைண்ட் செட் இருக்கு. அண்ட் டிஃபென்சிவ் மைண்ட் செட் மட்டும் கிடையாது, உனக்கு வந்து ஒரு பேஷன்சி வேணும், நின்னு விளையாடுறதுக்கான ஒரு அந்த ஒரு மைண்ட் செட் வந்து ரொம்ப முக்கியம்.
yes
ஸோ அதுதான் வந்து ஒரு பிளேயரோட தரத்தை வந்து காமிக்கும் அந்த இடத்துல, அந்த கிரவுண்ட்ல.
yes.
ஆனா இப்ப இருக்கிற பிளேயர்ஸுக்கு வந்து எதுக்குடா இவ்வளவு நேரம் நின்று விளையாடிக்கிட்டு டொக்கு வச்சுக்கிட்டு கொட்டிக்கிட்டு அந்த மாதிரி.
<laughs>
ஆமா, இப்ப இதுல என்ன பெருசா நம்ம கிடைச்சிட போகுது, நமக்கு எதுக்கு 2020 மேட்ச், அங்க நம்ம பெர்ஃபார்மன்ஸை காமிச்சுக்கலாம், இதுல எல்லாம் போய் விளையாடிட்டு நம்ம டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு எனர்ஜி வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இதுல என்ன பெரிய கிரெடிபிலிட்டி நம்ம கிடைச்சிட போகுது அப்படின்னு அந்த மேபி அந்த பிளேயர்ஸுக்கு அந்த ஒரு மைண்ட் செட் வந்திருக்குமோ அப்படின்றது எனக்கு தோணுது. ஏன்னா ஜென்ரலி பார்க்கும்போது அட்லீஸ்ட் ஒரு பேட்ஸ்மேன் அது ஒரு கான்சியஸா நின்று ஓகே நம்ம வந்து ஃபேஸ் பண்ணணும், நம்ம வந்து ஒரு 2 நாள் ட்ராக் பண்ணி கொண்டு போகணும் அப்படின்ற மைண்ட் செட் வந்து எனக்கு தெரிஞ்சு பெருசா யாருக்குமே இல்ல. ஒரு ஏதோ ஒரு கம்பல்ஷன்ல தான் நிக்கிறாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது.
லுக், லீடர்ஷிப் வந்து ரிஷப் பந்த்.
இது நீ என்ன நினைக்கிற? இல்ல, இதுல வந்து நீ கௌதம் கம்பீர் எல்லாம் விட்டுரு, நீ கௌதம் கம்பீர இந்த பிக்சர்ல கொண்டு வராத.
ரிஷப்,
நான் கேட்கறது இந்த T20 மேட்சோட ஆதிக்கம் அப்படின்றது மக்களுக்கு மட்டும் கிடையாது, இது பிளேயர்ஸ் மண்டைக்குள்ளேயும் பூந்துருச்சு அப்படின்றதுதான் என்னோட கொஸ்டின்.
ஓகே, நான் எஸ் பாலா, நீ சொல்றது நான் வரேன். ஆக்சுவலி என்ன விஷயம்னா, இந்தியன் கேப்டன் இருக்கக்கூடிய, தற்போது இந்தியாவோட ஸ்டாண்ட் பை கேப்டன் இருக்கக்கூடிய ரிஷப் பந்த். ரிஷப் பந்த் வந்து எப்படி அவுட் ஆனாருங்கிறத வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல பார்க்கும்போது இறங்கி வந்து சிக்ஸ் அடிக்க ட்ரை பண்றாரு. ஒரு ஃபிஃப்த் பால், சிக்ஸ்த் பால். அவர் கேப்டன், இந்தியன் டீம் கேப்டன். இந்தியாவுக்கு வந்து 4 விக்கெட்ஸ் விழுந்தாச்சு. ஒரு 60-75 ரன்ஸ் இந்தியா எடுத்திருக்கு. அவர் இறங்கி வந்து சிக்ஸ் அடிக்க ட்ரை பண்றாரு. நீ சொல்றது கரெக்ட். எஸ், T20 mind செட்ல தான் இந்தியன் பிளேயர்ஸ் இருக்காங்க. T20 mind செட்ல வந்து நீ சொல்றது மாதிரி 20 ஓவர் 30 ஓவர் விளையாடிட்டு 2 டேஸ்ல மேட்ச் முடிச்சோம்னா நமக்கு 3 டேஸ் ரெஸ்ட் எடுக்கலாம்ல. இப்ப ஆஷஸ் மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா இங்கிலாந்து வந்து ஒன் டே ஒன்றரை நாளே முடிச்சாச்சு. இங்கிலாந்து என்ன மைண்ட் செட்ல இருக்காங்கன்னா, ஒன்றரை நாள்ல நம்ம டெஸ்ட் கிரிக்கெட் முடிச்சாச்சுன்னா அடுத்த 3 நாள் நம்ம பிராக்டிஸ் பண்ணலாம் இல்ல அடுத்த டெஸ்ட்டுக்கு, அப்படி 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 எதிர்பார்க்கறாங்க போல. இந்தியன் டீம் வந்து சரி, ஒன்றரை நாள் 2 நாள் மேட்ச் முடிச்சிச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம், 3 டேஸ் வந்து உறங்கிட்டு பிராக்டிஸ் பண்ணிட்டு அடுத்த டெஸ்ட் பிராக்டிஸ் பண்ணலாம்ல. ஸோ மைண்ட் செட் வந்து கண்டிப்பா சேஞ்ச் ஆயிருக்கு. மைண்ட் செட் வந்து அந்த பிளேயர்ஸோடைய டிஃபென்சிவ் மைண்ட் செட் வந்து வீக்கா இருக்கு. கான்பிடன்ஸ் இல்லாம விளையாடுறாங்க. ஒரு அதே மாதிரி ஸ்பின்னர்ஸ் வந்து ஸ்ட்ரைக் ரொட்டேஷனே பண்ணாம இருக்காங்க. ஜஸ்ட் அவங்களுக்கு டிஃபென்சிவ் பார்க்கும்போது இந்த பார்த்தா ஃப்ரண்ட் ஃபுட் கொடுக்கறதே கிடையாது. ஆக்சுவலி சில பால்ஸை வந்து அவங்க பேக் ஃபுட், எந்த பாலுக்கு பேக் ஃபுட் கொடுக்கணும், எந்த பாலுக்கு ஃப்ரண்ட் ஃபுட் கொடுக்கணும், எந்த பாலுக்கு வந்து இறங்கி டிஃபென்ஸ் பண்ணணும், இதெல்லாமே வந்து அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. சும்மா ஒரு பால் வருது, அது ஸ்பின் ஆகுதா இல்லையாங்கிறத செக் பண்ணாமலே வந்து அவங்க ஃப்ரண்ட் ஃபுட் கொடுக்குறாங்க. செக் பண்ணாமலே ஃப்ரண்ட் ஃபுட் கொடுக்கும்போது மாட்டிப்பாங்க. நம்ம அந்த ஒரு பிளேயரை பார்க்கும்போது அந்த இப்போ துருவ் ஜுரல், அந்த அதே மாதிரி நிதிஷ் ரெட்டி, Even Ravindra Jadeja and KL ராகுல் கூட இந்த டெஸ்ட் சீசன் நல்லா விளையாடல. இவங்க எல்லாம் பார்க்கும்போது ஒரு பயம் தான் ஃபீல் ஆகுது. எப்போ அவுட் ஆவாங்க, எப்போ அவுட் ஆவாங்க, நெக்ஸ்ட் பால் அவுட் ஆயிடுவாங்களோ. முன்னாடி எல்லாம் நமக்கு அந்த ஃபீல் இருக்காதுல்ல.
இல்ல பயம் அந்த அவன் மைண்ட்லயே வந்து எப்பா எப்படா நம்ம அவுட் ஆவோம், வெளில போயிடலாம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு தோணும்னு நினைக்கிறேன்.
அவங்களுக்கு அப்படிதான் தோணும் நினைக்கிறேன். நமக்கு பயம் வருது பாலா. இப்போ வந்து நான் அந்த பிளேயர்ஸை பார்க்கும்போது, இப்ப சவுத் ஆப்பிரிக்கா பவுலர்ஸை பவுலிங் போடுறத பார்க்கும்போது, அடுத்த பால் அவுட் ஆயிடுவாங்களோ, இந்த பால் அவுட் ஆயிடுவாங்களோ, எப்படி அடுத்த பால் அவுட் ஆயிடுவாங்க அப்படிதான் தோணுதே தவிர, சோ இவங்க நிப்பாங்க, இவங்க அவுட் ஆகக்கூடாது, இவங்க அவுட் ஆகக்கூடாதுங்கிற மைண்ட் செட் வந்து பாக்குறவங்களுக்கு வர மாட்டேங்குது. முன்னாடி எல்லாம் விராட் கோலி வந்து நம்ம என்ன நினைப்போம்னா, விராட் கோலி அவுட் ஆகக்கூடாது, 50 அடிக்கணும், செஞ்சுரி அடிக்கணும், இந்தியன் மேட்சை வின் பண்ணி கொடுக்கணுங்கிறது மாதிரி தான் நமக்கு தோணும். சோ விராட் கோலி நிற்கும் போது ஃபேன்ஸுக்கே கான்பிடன்ஸ் ஃபீல் ஆகும். இங்க பேட்ஸ்மேன் நிற்கும் போது ஃபேன்ஸுக்கு வந்து பயம் வருது. ரிஷப் பந்த் வந்து அந்த கிரீஸ்ல நின்னாருன்னா நமக்கு பயம் வருது. அந்த பயத்தை வந்து கண்டிப்பா பிளேயர்ஸுக்கு மத்தியில கொடுக்க கூடாது. ஒரு கான்ஃபிடன்ஸ் தான் கொடுக்கணும். பிளேயர்ஸே கான்ஃபிடன்ஸ் இல்லாம விளையாடும் போது கண்டிப்பா டெஸ்ட் கிரிக்கெட்லாம் வந்து பாத்தீங்கன்னா, நீ சொன்ன மாதிரி பேஷன்ஸ் தேவை. 5 டேஸ் பேஷன்ஸ், ஒரு மணிக்கு 2 மணிக்கு இல்லை, 5 டேஸ் பேஷன்ஸ் தேவை. இதுல வந்து ஒரு ஓவர்ல ஒரு சிக்ஸ் அடிச்சுட்டு என்ன சுவாரஸ்யம் கிடைக்க போகுது? What kind of ஒரு என்டர்டைன்மெண்ட் அவங்களுக்கு கிடைக்க போகுது? அதை அவங்க புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. சுச்சுவேஷன் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலைன்னா கண்டிப்பா டெஸ்ட் கிரிக்கெட் வந்து ஃபெயில் ஆக தான் செய்வாங்க.
இது வந்து அவங்களுக்கு சுவாரஸ்யம் கிடைக்குதோ இல்லையோ, நமக்கு நிறைய சுவாரஸ்யம் கிடைக்குது பார்க்கும்போது. அண்ட் என்னன்னா, இப்போ எனக்கு அந்த எகெயின் அந்த நான் அந்த ஒரு மைண்ட் செட்டை பத்தி தான் நம்ம எகெயின் நான் சொல்ல வரேன்.
எஸ்,
முடிஞ்ச அளவுக்கு வேகமா நம்ம அடிச்சுட்டு மேட்சை சுருட்டி மூடிட்டு நம்ம போயிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி இல்லையா, முடியலையா, இறங்கி அடிச்சுட்டு ஸ்டம்பிங் வாங்கிட்டோ இல்ல வந்து கேட்ச் வாங்கிட்டோ நம்ம போயிட்டு ரெஸ்ட் எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி தான் மைண்ட் செட் இருக்கு.
ஏன்னா கரெக்ட், ஏன்னா
ஆனா ஆப்போசிட் நம்ம இப்போ வந்து இந்தியால வந்து விளையாடுறாங்கல்ல, அவங்களுக்கு என்ன இருக்கும்னா, நம்ம ரெக்கார்டை பிரேக் பண்ணணும், 25 வருஷம் நம்மளால வின் பண்ண முடியாது இப்படின்றதுக்குள்ள நம்ம வின் பண்ணிட்டு இவங்களை வந்து ஃபுல்லாவே மொத்தமா வந்து சுருட்டி வாரி தூக்கி.
எஸ், பேக் பண்ணி
அது ஏன்னா நியூசிலாந்து டீமுக்கு அவங்களுக்கு வந்து இது அது வந்து ஒரு ப்ரைடு தானே. அவங்க வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல்.
பயங்கர பயிடுறா, பயங்கர பயிடுறா.
அது மாதிரி சவுத் ஆப்பிரிக்கன் ஒரு, ஆமா, சவுத் ஆப்பிரிக்கன் டீமுக்கு இது ஒரு ஹிஸ்டாரிக்கல் வின்னு.
எஸ்
ஸோ அவங்களுக்கு வந்து அது ஒரு செலிப்ரேஷன். நம்ம ஆளுங்க வந்து அந்த ஒரு கியூரியாசிட்டி, அந்த ஒரு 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 ஸ்போர்ட்டிவ் மைண்ட் செட் வந்து இல்ல அப்படின்றத எனக்கு தோணுது.
எஸ், நீ யோசிச்சு பாரு, 2000ல தான் கடைசியா வந்து சவுத் ஆப்பிரிக்கா இந்தியால டெஸ்ட் சீரிஸ் வின் பண்ணிருக்காங்க 2000ல. இப்ப 2025. ஸோ ஈடன் கார்டன்ஸ்ல இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா மேட்ச்ல வந்து ராகுல் டிராவிட் லக்ஷ்மணன் ஒரு மிகப்பெரிய பார்ட்னர்ஷிப் 376 ரன்ஸ் பார்ட்னர்ஷிப் எடுத்து இன்னிங்ஸ் ஃபாலோ ஆன தாண்டி போய் இந்தியா வெற்றி பெற வச்சாங்க. அது 2001ல நடைபெற்றது ஈடன் கார்டன்ஸ்ல.
ஸோ 2001ல அந்த ஆஸ்திரேலியா கூட மேட்சை இந்தியா வின் பண்ணதுக்கு பிறகு இந்தியாவோட ஹோம் ரெக்கார்டு வந்து பார்த்தீங்கன்னா வெரி வெரி டாமினேட்டிங். இந்தியாவோட ஹோம் ரெக்கார்டு வந்து வெரி டாமினேட்டிங் இருந்துச்சு. விராட் கோலி டைம்ல வந்து ரொம்ப அக்ரெசிவ் பிராண்ட், அதுவும் ஸ்பின்னிங் கண்டிஷன் இந்தியன் கிரவுண்ட்ஸ்ல கொடுத்துட்டு ரவிச்சந்திரன் அஸ்வின் அண்ட் ரவீந்திர ஜடேஜா வச்சுட்டு அந்த கோம்போ வச்சுட்டு இந்தியன் டீம் வந்து ஒவ்வொரு டீமையும் தோக்கடிச்சிட்டாங்க. Australia, England, South Africa, New Zealand இந்த டீம் எல்லாருமே இங்க இந்தியால ஜெயிக்கிறதுக்கு கனவே காண முடியாத மாதிரி ஆக்கிட்டாங்க. வருவாங்க, 140 ரன்ஸ் ஆல் அவுட் ஆவாங்க, நெக்ஸ்ட் மேட்ச் வருவாங்க, 140 ரன்ஸ் ஆல் அவுட் ஆவாங்க, நெக்ஸ்ட் மேட்ச் வருவாங்க, எல்லாமே வந்து 140 150 ரன்ஸ் இன்னிங்ஸ் சைடு தான் எல்லா டீமுமே. ஸோ ஒரு அக்ரெசிவ் பிராண்ட் ஆஃப் கிரிக்கெட்டை வந்து விராட் கோலி கொண்டு வந்துட்டாரு. அதை அப்படியே உடைச்சிட்டாரு கௌதம் கம்பீர். அண்ட் அதே மாதிரி அந்த எல்லா ஸ்டாஃபும் வந்து உடைச்சிட்டாங்க. இப்போ ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்க பாலா, ஒவ்வொரு பிளேயர்ஸுக்கு வந்து கோச்சிங் ஸ்டாஃப் இருக்காங்க, பேட்டிங் ஸ்டாஃப் இருக்காங்க, பவுலிங் ஸ்டாஃப் இருக்காங்க, ஃபீல்டிங் ஸ்டாஃப் இருக்காங்க, அண்ட் அது மேல பர்சனல் கோச் வேற இருக்காங்க. ஸோ இவ்வளவு தரமான ஒரு கிரிக்கெட்டிங் பிராண்ட் வேல்யூ அவங்க கொடுத்துட்டு அவங்க 3 பால் தான் ஃபேஸ் பண்ண முடியுதுன்னா நமக்கு எப்படி இருக்கும் பாக்குறதுக்கு, எப்படி இருக்கும் பாலா? ஒரு இவ்வளவு அட்டென்ஷன் கொடுக்குறோம் நம்ம.
கல்யாணம் பண்றதுக்கு ஒருத்தர் இறக்கிட்டுலாம் போலயே.
ஏன் இவ்வளவு அட்டென்ஷன் கொடுக்குறோம். விராட் கோலி எல்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த விராட் கோலியோட சோலே வந்து பார்த்தீங்கன்னா எஸ் கிரிக்கெட் வின் பண்ணணுங்கிறது மாதிரி தான் விராட் கோலி கிரவுண்ட்ல இறங்கும் போது நமக்கு அந்த ஃபீல் கிடைக்கும். ஓகே, இந்த மேட்ச் ஜெயிக்கிறதுக்கு தான் அவர் உள்ளார இறங்கி இருக்காருங்கிற ஃபீல் கிடைக்கும். இப்ப இந்த மேட்சை பார்க்கும்போது நமக்கு என்ன எப்படா முடியும், சீக்கிரம் முடிச்சிடுவாங்களா, இந்தியா தோப்பாங்களா, கௌதம் கம்பீர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு சேடஸ்ட் மைண்ட் செட்ல தான் நம்மளே பாக்குற மாதிரி சுச்சுவேஷன் வருது. ஏன் அப்படின்னா நமக்கே தெரியுது தேர் வீக்னஸஸ், இவங்க பண்ற மிஸ்டேக் வந்து எல்லா ஃபேன்ஸுக்குமே தெரியுது. டீமை சேஞ்ச் பண்றது, மியூசிக்கல் சேர் மாதிரி ஒவ்வொரு டீம் ஒவ்வொரு பிளேயர்ஸ் சேஞ்ச் பண்றது. வாஷிங்டன் சுந்தரை வந்து ஒரு மேட்ச் 1 ரன் இறக்கி இருந்தாங்க, அதுக்கப்புறம் அவர் 40 ரன்ஸ் எடுத்திருந்தாரு. அதுக்கு பிறகு அவரை வந்து 8வது பேட்ஸ்மேன் இறக்குறாங்க. எப்படி இந்த மாதிரி பண்ண முடியும்? அண்ட் அதே மாதிரி சாய் சுதர்ஷனை வந்து ஒரு மேட்ச் கொண்டு வரல, திரும்ப இறக்குறாங்க. T20ல பொறுத்த வரைக்கும் சஞ்சு சாம்சனை வந்து ஒரு மியூசிக்கல் சேர் கேம் மாதிரி விளையாட தொடங்கிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு காம்ப்ளெக்சிட்டியை கொண்டு வந்துட்டு நம்ம ஃபேன்ஸுக்கு தெரியுது இந்த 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 டீம் வந்து ஜெயிக்காதுங்கிறது தெரியுது. நம்மளே வந்து பார்த்தோன்னா பார்க்கும்போது ஓகே இந்த டீம் எப்ப ஃபெயில் ஆகும், எப்படா ஃபெயில் ஆகும், நம்ம குத்தலாம், கௌதம் கம்பீரை வந்து குத்தம் சொல்லலாம், அப்படிதான் அந்த மைண்ட் செட்ல தான் நம்மளே பாக்குறது மாதிரி எனக்கு ஃபீல் கிடைக்குது. ஏன்னா நமக்கு தெரியுது அவங்க மிஸ்டேக் பண்றாங்கிறது.
எனக்கு என்ன தோணுதுன்னா, கேம் ஆரம்பிக்கிறதுக்கும் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி 11 பேரோட பேரை எழுதி ஒரு டப்பால போட்டு கௌதம் கம்பீர் குலுக்கி ஃப்ரண்ட்ல போட்டு யார் வராங்களோ அவங்கதான் ஃபர்ஸ்ட், அடுத்த ஆள் ஒன் டவுன் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்பாட்ல சூஸ் பண்ணுவாரோன்னு எனக்கு தோணுது.
அப்படி சூஸ் பண்ணிதான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா குல்தீப் யாதவ் ஃபோர்த் இறங்கி இருக்காரு. நேற்றுக்கு வந்து ஃபோர்த் இறங்கி இருந்தாரு குல்தீப் யாதவ்.
அவர் சீட்ல
அப்படி என்ன அப்படிதான் எடுக்கிறாங்க தோணுது. ஆக்சுவலி இது வந்து மியூசிக்கல் சேர் கிடையாது பாலா, இது வந்து பாத்தீங்கன்னா பேப்பர் ரொட்டேஷன், பேப்பர் வச்சு குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்ப குலுக்கல் முறை எஸ், அவ குலுக்கல் முறையில தேர்ந்தெடுக்கும் போது அப்ப இந்த 11 பிளேயர்ஸ் வந்து நெக்ஸ்ட் மேட்ச் இருக்க மாட்டாங்க.
அதான் சொல்றேன்,
Yes or no?
ஆமா. கண்டிப்பா.
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா, நெக்ஸ்ட் மேட்ச்ல வந்து பும்ரா ஃபர்ஸ்ட் இறங்குவாரு. செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா கௌதம் கம்பீரோட ஹர்ஷித் ராணா செகண்ட் இறங்குவாரு. என்ன நடக்குதுடா பாலா? Why this is happening to Indian cricket team actually?
சரி, இதுக்கு பிறகு வந்து பிசிசிஐ வந்து இதை ஒரு பெரிய பொருட்படுத்தல அப்படின்னா it's again not only Gautam Gambhir, BCCI வந்து கண்டிப்பா இதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துதான் ஆகணும்.
ஒரு
இல்லாட்டி இந்தியன் கிரிக்கெட் டீம் அப்படின்றது வந்து ஃபுல்லாவே ஒரு லைக் அந்த நீ சொன்ன மாதிரி அந்த பிராண்ட் வேல்யூ அப்படின்றது வந்து எங்கேயோ. ஸோ பிசிசிஐ கண்டிப்பா இதுக்கான ஒரு முயற்சி எடுக்கணும். அப்படி இல்லைன்னா அடுத்த தோல்விகளுக்கு வந்து பிசிசிஐ வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். அண்ட் என்ன சொல்றதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.